உறவுகளுக்கு வணக்கம். இப்போ வலையொலியா இருக்கட்டும், ஊடகங்களா இருக்கட்டும், ஊடகங்கள்ல பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள் உட்காந்து பேட்டிகள் கொடுப்பாங்க. வலையொலியில என்ன மாதிரி ஒரு சிறிய நபரும் இருப்பாங்க, கொஞ்சம் பிரபலமானவரும் இருப்பாங்க, சில பேர் பிரபலம் ஆயிட்டு இருப்பாங்க. அது வலையொலியா அவங்கெல்லாம் பயன்படுது. ஆனா இந்த வலையொலிகள் இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, யார் வேணாலும் உட்காந்து பேசலான்றது ஆயிடுச்சு. ஆனா பேசுற கருத்து ஒரு மனசாட்சிப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. அது ஒரு பக்கமா இருக்கு. இன்னைக்கு ஐயா மணி, பத்திரிகையாளர் மணி ஐயாவை அவருடைய பேட்டி பார்த்திருந்தேன். அவரு பாமகவின் ஓட்டு ஐம்பது சதவிகிதம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எப்பயோ மாறிவிட்டது, அது கூட தெரியாம அவங்களுக்குள்ள ஒரு முரண் ஏற்பட்டுட்டு அதையே இன்னும் சரி செய்யாம அவங்க அரசியல்ல இருந்து அப்புறப்படும் சூழல்ல போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லி ஒரு தவறான கருத்தை வந்துட்டு முன்வைக்கிறாங்க. ஆஹ் உண்மையாவும் சொல்றேன், வன்னியர் சமுதாயத்தில் உள்ள பாமக கட்சியை சார்ந்து உள்ளவர்கள் ஒருபோதும் அந்த மாதிரி நடிகர் மனப்பான்மையோட போக மாட்டாங்க. ஏன்னா நான் அவங்களோட பழகி இருக்கேன், அவங்களுடைய உறுதித்தன்மையை நமக்கு நல்லாவே தெரியும். அவங்க தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள். அதே பக்கம் ஐயா ராமதாஸுக்காக இருக்கட்டும், அன்புமணி ஐயாவுக்காக இருக்கட்டும், ரொம்ப உண்மையும் நேர்மையுமா இருப்பாங்க. அவங்க ஒரு மாற்று அரசியலை விரும்புறவங்க தான். அதே சமயம் அவங்க எது சரின்றதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க. இப்போ நடக்கிற விஷயங்களை வச்சு உடனே ரசிகர்களா போற கூட்டத்தை பார்த்துக்கிட்டு ஐம்பது சதவீத மக்கள் வந்துட்டு மாறிட்டாங்கன்னா நீங்க அந்த சமுதாயத்தை இழிவுபடுத்துறீங்களா, இல்ல ஐயாவோட கட்சி வழி நடத்த தெரியலன்னு சொல்லி இழிவுபடுத்துறீங்களா நமக்கு தெரியல. அந்த பார்வையா தான் என்னால பார்க்க முடியுது. மிகப்பெரிய ஆளுமை கூடிய ராமதாஸ் ஐயாவா இருக்கட்டும், அன்புமணி ஐயாவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே ஒரு முரண் அவங்களுக்குள்ள இருக்கும். அது அவங்க குடும்ப சண்டை, அது பொது வெளியில நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த கட்சியே அதை அப்படிதான் பாத்துக்கிட்டு இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அரசியல் எப்படி பண்ணணுன்றதுல அவங்க தெளிவா தான் இருக்காங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா ஐம்பது சதவீத வாக்குகள் வந்துட்டு அப்படியே போயிடுச்சு. அதான் ஆஹ் பாண்டிய ஐயா ஒரு கருத்து கணிப்புல சொன்ன மாதிரி நீங்க ஒரு கருத்து திணிப்பு பண்றீங்க. அவர் கருத்து கணிப்புன்னு வச்சுட்டாரு, நீங்க ஒரு திணிப்பா வச்சிருக்கீங்க. உங்களுடைய நேரடி விவாதம் மூலமா நீங்க அதை பதிவு பண்றீங்க. இதெல்லாம் மக்கள் பார்க்கும்போது ஓ இப்படி இருக்கா இப்படி இருக்கான்ற ஒரு பிம்பத்தை உண்டு பண்றீங்க. ஒட்டுமொத்த ஊடகங்கள்ல ஒரு தொண்ணூறு சதவீத விழுக்காடு திமுக எதிர்ப்புல இருக்கிறவங்க எல்லாரும் இப்ப எங்க போய் நிக்கிறீங்கன்னா, அதிமுக தவெகவை ஒரு ஒரு மையத்துல கொண்டு வந்து இணைத்து அது மிகப்பெரிய பேசும் பொருளாக்கணுன்றதை தெளிவா பண்றீங்க. அது இந்த பாட்டாளி மக்கள் கட்சியோட உறவுகள் கிட்ட பலிக்காதுன்னு என்னுடைய மனசாட்சியின்படி எனக்கு அப்படி தோணுது. அது அந்த உறவுகள் கண்டிப்பா அதுக்கான பதிலடி கொடுப்பாங்க. நான் அந்த காணொலிக்கு ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக தான் இது பண்ணேன். ஐயா மணி அவர்கள் சொன்னக்கூடிய கருத்துல நான் முரண்படுறேன். அது கண்டிப்பா அந்த மாதிரி ஒன்று சம்பவம் நடக்க வாய்ப்பு இல்லை. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ஆஹ் ஐயா வந்து அன்புமணி ஐயா இருக்கட்டும், ராமதாஸ் ஐயா அதை சரி செஞ்சிருவாங்க. இந்த இந்த வருட இறுதிக்குள்ள அந்த கட்சி சிறப்பா செயல்படும்ன்றது என்னோட நம்பிக்கை இருக்கு. பார்ப்போம். அடுத்ததா பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய தம்பி பிரியகுமார் அவர்கள், அவர் ஒரு பதிவு பேட்டி வருண் கிட்ட பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அந்த பேட்டியில சொல்றாரு, நீங்க தாவேக்கால உறுப்பினரா இணைஞ்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் நான்கு வருடத்துக்கு முன்னாடி ஆஹ் நாம் தமிழ்ல உறுப்பினரா இருந்தேன், அப்பயே விலகிட்டேன். இப்ப நான் எந்த கட்சியிலுமே நான் உறுப்பினரா இல்லை. நான் ஒரு உறுப்பினரா இருந்துட்டேன்னா அந்த கட்சி செய்யற எல்லாத்துக்குமே நான் முட்டு கொடுக்கணும். என்னால வந்து அந்த முட்டு கொடுக்க முடியாது. அவங்க எப்படி போனாலும் நான் அந்த வழியை அந்த திசைக்கே நான் போனோம், அதனால எனக்கு அது சரிப்பட்டு வராது. ஏன் அது இந்த வலையொலிய வலையொலியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி சிந்தனை வந்துதான் இந்த வலையொலியில ஓரளவுக்கு ஒரு ஒரு ஸ்டேபிளான ஒரு இடத்தை வந்து அடைஞ்ச பிறகு உங்களையும் ஒரு ஊடகங்கள் அழைத்து பேசும் நிலைக்கு வர்ற வர வர்றது வரைக்கும் அந்த சிந்தனை வரல. ஆனா இப்போ அந்த சிந்தனை வந்ததற்கு காரணம் மீண்டும் அந்த வலையொலியை இன்னும் மெருகேற்றணும். பாக்குற தவெக உறவுகளுக்கு இவர் கொஞ்சம் நியாயமா பேசுறாருன்ற அந்த அடிப்படையில பேசுறீங்க. அது அவரும் கேட்கிறாரு, வருண் தொடர்ந்து கேட்கிறார், தாவேக்கால இணைஞ்சிட்டீங்களா, தாவேக்கால இணைஞ்சு இல்லைங்க, நான் தா எந்த கட்சியிலயும் நான் இணைய மாட்டேன், நான் தாவேக்காவுக்கு ஓட்டம் போட மாட்டேன், தாவேக்காவோட கொள்கையில நான் மாறுபடுறேன், அந்த கொள்கையில எனக்கு உடன்பாடு இல்லை. அப்படியும் ஒரு குத்து, இப்படியும் ஒரு குத்து. ஏன்னா அவர் கொள்கை ஆஹ் பெரியாரை ஏற்றுக்கிட்டு இருக்கிறது எனக்கு அது உடன்பாடு இல்லை, எனக்கு அந்த அடிப்படையில இல்லை. ஆனா அதிமுகவுக்கு கண்டிப்பா பிரியகுமார் ஓட்டு போட்டுருவாரு. ஏன்னா அவர் அந்த தெளிவுல இருக்காரு. அவருடைய அஜெண்டால அதிமுகவோட தவெக இணையணும், அதை இணைய வைக்கிறதுக்கு எப்படி பண்ணணும்ன்றதுதான் ஒரு பேச்சு இது. ஏன்னா தொடர்ந்து தாவேக்காவை எதிர்க்கிறது மட்டுமே மிகப்பெரிய அரசியலா வந்துட்டு நாம் தமிழர் வச்சிருக்கு. அது இவங்களுக்கு தெரியல. அப்படியே திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கறதே விட்டுட்டாங்க. திமுக வந்து இப்ப என்ன பண்ணுதுன்னா, இவங்க ரெண்டு பேர் சண்டை போடுறதை பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு ஏதோ ஒரு குற்றச்சாட்டு வைக்கணும், உங்களுக்கு ஒரு அஜெண்டா கொடுத்துட்டாங்க, இப்படியே தொடர்ந்து இதை வச்சே கார்னர் பண்ணி பேசுங்க, அப்போதான் மக்கள் வந்துட்டு இவங்க திமுக விலை போயிட்டாங்கன்ற மாதிரி நம்புவாங்கன்றத சொல்லிட்டாங்க. அதை நீங்க தொடர்ந்து செய்யறீங்க. எந்த இடத்துல திமுகவை எதிர்க்கலான்னு கொடுக்குற பேட்டியில எல்லா பேட்டியிலயுமே திமுகவை சாடி தான் பேசுறாரு, போடுற பொதுக்கூட்டத்துல திமுகவை அடிச்சுதான் பேசுறாரு, திராவிடத்தை தூக்கி மெரிக்கிறாரு, பெரியாரே அவரு எங்க வழிகாட்டியே இல்ல, பெரியார் எங்களுக்கு யாருமே இல்லைன்றதை அடிச்சு பேசுறாரு. இதுக்கும் மேல ஒன்னா பேசணும்னு நினைக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனையும் ஆயிடுச்சுன்னா, தலைவர்களை சந்திக்கிறார் அண்ணன். அண்ணன் என்ன ஆகி போச்சுன்னா, சமீபத்துல செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், ஐயா வைகோவா இருக்கட்டும், இப்ப எல்லா திராவிட கட்சிகள் எது எதிர்த்தரப்பா இருந்து சீமான் அவர்களை விமர்சனம் செய்தவர்கள் எல்லாம் தேர்தல் நெருங்க நெருங்க எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க, பழகுறாங்க. அதை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஐயோ அப்போ இவங்க இவங்க ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிறவங்களாம் இவருக்கு ஓட்டு போட்டுருவாங்களோன்ற அந்த சிந்தனை வருது. ஏன்னா மத்த கட்சிகள் எல்லாம் மாண்பா வந்து எல்லாரோடையும் சேர்ந்து பேசிடலாம், அண்ணன் சீமான் மட்டும் எந்த கட்சிக்காரன் கூடயும் பேசிடக்கூடாது. அப்படி பேசிட்டான்னா கைகூலி.
என்னையா நியாயம் இது? இதுதான் ஏன் நம்மளுக்கு ஒண்ணும் புரியல. எல்லாரும் ஒன்றிணையணும், எல்லாரும் ஒன்றா வரணும். அண்ணன் அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவா சொல்றது என்னன்னா, எல்லோரும் கூடி ஒன்றாக நிற்போம், தமிழர்கள் நாங்களும் சற்று முன்னால் நிற்போம். அதோட பொருள் என்ன? எல்லாம் ஒன்னா நிற்போம், தமிழர்கள் நாங்க கொஞ்சம் முன்னால நிற்போன்ற, எங்களுக்கு தான் அந்த பிரதிநிதித்துவத்தை கொடுங்க, உங்களை நாங்க அரவணைச்சு நாங்க எங்களோட சேர்த்து நாங்க அழிச்சிட்டு போறோம் அப்படின்றத தெல்ல தெளிவா சொல்றாரு. இதன் அடிப்படையில தான் பயணமே எல்லாரும் பண்றாங்க. ஆனா எந்த கட்சி தலைவர் கூட பேச எல்லாரு கூடயுமே அப்படி பகைமையிலேயே இருக்கணும், பகைமையிலேயே இருந்து நாம் தமிழர் கட்சி அப்படியே ஒண்ணுமே இல்லாம போயிடணுன்ற அந்த நெரட்டிவ் செட் பண்ண பாக்குறீங்க. ஆனா அண்ணன் தெளிவா இருக்காரு, எல்லாருமே என்னுடைய உறவுகள், மாமன் மச்சான் அண்ணன் தம்பி, கொள்கையில தான் மாறுபாடு வேறுபாடு எல்லாமே. திமுக என்ற கட்சி அழிக்கப்பட வேண்டிய கட்சி தான். அதை மாற எப்படி அழிக்கப்பட வேண்டிய கட்சினா அவங்க கொள்கை ரீதியா அதை ஒடுக்கப்பட வேண்டிய கட்சி தான். அந்த அந்த கட்சிக்குள்ள இருக்கிற எல்லாருமே அழிக்கணும் ஒழிக்கணும்ன்றதெல்லாம் நோக்கம் கிடையாது. அந்த மாதிரி அடிப்படையில தான் எல்லாருக்குமே வாக்குரிமை இருக்கு, எல்லாருமே வாக்கு அரசியல் இருக்கு. ஒரு சிந்தனை வரும், ஒரு முறை திமுக வாக்களிச்சவங்க எல்லாருமே சிந்திப்பாங்க, நம்ம தொடர்ந்து உங்களுக்கு வாக்கு செலுத்தி இருக்கோம், ஒரு முறை மாறுபட்டு வாக்கு செலுத்தி தான் பார்ப்போமே. அந்த நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு அவர் நிறைய விஷயம் தெளிவா பேசுற அந்த சிந்தனை வந்துச்சுன்னா திமுக காரன்னு போட்டுருவான் ஓட்ட. எல்லாருமே திமுக காரங்க எல்லாம் அப்படியே பரம்பரை திமுக எல்லாம் கிடையாது, தொடர்ந்து பழகின அடிப்படையில போட்டுட்டு போறதுதான். யாரும் திமுக காரங்கெல்லாம் பெருசா ஒண்ணும் அந்தந்த பகுதியில ஒண்ணும் பெருசாலாம் செஞ்சுக்கல. அந்த அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் திமுக கவுன்சிலருக்கு யாருக்கு செஞ்சுக்கிறாங்க, அந்த மக்களுக்கு செய்யறாங்களோ அவங்களுக்கு செஞ்சுக்கிறாங்க, அந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த சட்டமன்றம் யாருக்கு செஞ்சுக்கிறான்றது அந்த தொகுதியில இருக்கிறவங்க தெரியும், அந்த நாடாளுமன்றத்துல இருக்கிற அவர் யார் செய்யறா அந்த நாடாளுமன்ற தொகுதிக்காரங்க எல்லாருக்குமே தெரியும். இங்கெல்லாம் யாருமே பரம்பரை திமுக பரம்பரை அதிமுக எல்லாம் கிடையாது. அவெல்லாம் மாறிட்டான், எப்பயோ சிந்தனை மாறிதான் நிக்குது. அவனுடைய சிந்தனை மாறின சிந்தனையை சிதைக்கிற வேலையை செஞ்சிட்டு இருக்கிறீங்க நீங்க எல்லாம் சேர்ந்துட்டு. உட்காந்து பேட்டி கொடுக்குறன்ற பேர்ல வன்மத்தை கக்குறது, கேட்டா வந்துட்டு இவங்கெல்லாம் எதிர்க்கவே இல்லை, இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, குழந்தை மாதிரி செயல்பட்டுட்டு இருக்காங்க. முதல்ல ஒரு அடிப்படையில ஒரு தெளிவு உங்ககிட்ட இருக்கா? உனக்கு அப்படி எதனா ஒரு தவறுகள் நடக்குதுன்னா, இப்படி எல்லாம் நடக்குதுன்னா நீ யாரை அணுகி பேசணும்? அது சம்பந்தப்பட்டவங்க பேசி இப்படி இருக்குன்னா அவர்கிட்ட ஒரு விளக்கத்தை வாங்கணும். நீ யா உட்காந்து அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிற இப்படி அப்படி சாட்டை பேர் சாட்டையோட வலையொலி தெளிவா சொல்லிட்டாரு, அது ஒரு நடுநிலை வலையொலியா மாறிடுச்சு. அது தெல்ல தெளிவா இது இது என்னுடைய அரசியல் மட்டும் கிடையாது, இது இது என்னோட வியாபாரமாவே கொண்டு போயிட்டாரு. அவர் எல்லாரையும் அடிச்சு பேசுவார், அதுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. சாட்டை எனும் வலையொலி அவர் நடத்துற ஒரு நாம் தமிழர் கட்சி உறுப்பினரா அவர் பொதுச் செயலாளரா இருந்தாலும் கொள்கை பரப்பு செயலாளரா அவர் இருந்தாலும் அந்த அந்த சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சி சம்பந்தம் இல்ல. அண்ணன் அறிக்கை கொடுத்தாச்சு. அதுல நடக்கிற வர பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிக்க வேண்டியது அவருடையது, அதுக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது. அது தெளிவா சொல்லியாச்சு. அவருடைய வலையொலிக்கு சம்பந்தமா எல்லா பிரச்சனையும் பேசதான் செய்வாரு. விஜய் கா சாடி தான் பேசுவாரு. விஜயோட நல்லது கெட்டது எல்லா வலையொலியும் பேச செய்யுது. சாட்டை மட்டும் தான் பேசுறாரா? எல்லாரும் பேசுறாங்க. சாட்டை பேசுறது மட்டுமே உனக்கு பேசும் பொருளா இருக்குன்னா உனக்கு ஒரு எரிச்சல் இருக்குது, அவர் மட்டும் அப்படியே லட்சக்கணக்கில் போயிட்டாரு அப்படின்ற மாதிரி. அது அந்த மாதிரி எரிச்சல் வந்துச்சா ஒன்னும் புரியல.
கொஞ்சம் சிந்திச்சுதான் பேசுறான். உண்மையாவே தமிழ் தேசிய சிந்தனை இருந்ததுன்னா நீ எல்லாம் அண்ணன் சீமானை எல்லாம் இவ்வளவு விமர்சனம் பண்ணி இவ்வளவு தரம் தாழ்ந்தெல்லாம் பேசுவேன்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனாலும் அப்படியே ஒரு நல்லவன் மாதிரியே பேசுறது, அது அந்த நடிப்பு நமக்கு வரல. அது நம்மளுக்கு வெளிப்படையா எதனா பேசணும்னு தான் தோணுது. எப்படியோ பண்ணிட்டு போ, அதை பத்தி ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. தவறான கருத்துக்களை பதிவு பண்ணும்போது எதிர்மறை கருத்து வரதான் செய்யும். கொஞ்சமாவது ஒரு சிந்தனையோடு பேசணும். அவர் எசக்கி கார்வண்ணன் அடுத்ததா அவரும் தொடர்ந்து உங்களுக்கு அதிமுக தான் வரணும், அதிமுக வந்தா அவருக்கு ஒரு படத்துக்கான வாய்ப்பு இருக்கு போல, அதுக்காக அதிமுகல மிகப்பெரிய ஆதரவு நிலைப்பாடுல போய்கிட்டு சவுக்கு சங்கரோட பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஆஹ் ஜெகதீச பாண்டியன், சவுக்கு சங்கர்லாம் இப்ப சவுக்கு சங்கருக்கு அந்த கைது நடவடிக்கை வந்தோன்னா ஜெகதீச பாண்டியன் கொஞ்சம் ஆஃப் ஆயிட்டாரு. ஏன்னா அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேட்டி கொடுத்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லையே. இப்ப எசக்கி கார்வண்ணனும் அந்த மாதிரி கூப்பிட்டு யாரும் உட்கார வச்சு பேட்டி கொடுத்து இந்தாப்பான்னு தூக்கி கொடுக்கறது ஆள் கிடையாது. கொடுக்குற ஒரே ஆள் பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் தான் கொடுக்கணும். இல்ல அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கிஷோ கிஷோர் கிஷோர் அவர்கள் வேணா கொடுக்கலாம் அதிமுக சார்புல. அவர் அழைத்து உட்கார வச்சு பேசி இந்தா கொஞ்சம் பேசுங்க, வன்மத்தை கக்குங்க கொஞ்சம் சீமானன் மீது அப்படின்னு சொன்னா பண்ணலாம். வெறும் இந்த நெரேட்டிவ், இந்த கேவலமான இந்த வலையொலியில உட்காந்துக்கிட்டு ஆஹ் தமிழ் தேசிய சிந்தனைக்கு எதிராக செயல்படுறதுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு சவுக்கு சங்கர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. சவுக்கு சங்கரோட வேலையை கண்டிப்பா கொஞ்ச நாள் எடுத்து இந்த பிரியகுமார் செய்வாரு. பிரியகுமாரை வழி நடத்துற கிஷோர் கே சாமி அவர்கள் செய்யறாரா இல்ல பிரியகுமாரே இதை தொடர்ந்து செய்ய போறாரா நமக்கு தெரியல. தவறான பதிவுகள் நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்ம பதிவை தொடர்ந்து செய்வோம். உண்மையாவே ஒரு மனசாட்சின்னு ஒண்ணு மனச்சான்று இருந்ததுன்னா கொஞ்சம் சிந்தனையோட பேசுங்க. ஏதோ பேசணும், ஆஹ் நீங்க மட்டும்தான் தீர்க்க தரசி மாதிரியும் மத்தவன் எல்லாமே முட்டாள் மாதிரியும் நினைக்க வேண்டாம். மக்களுக்குன்னு ஒரு சிந்தனை இருக்கு, மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க. திராவிட கட்சியில இருந்து ஒரு மாற்று, தமிழ் தேசியம்னு ஒரு மாற்றம் இருக்கு. அந்த தமிழ் தேசியத்துல யாரு பயணம் பண்றாங்க, அவங்களுக்கு ஏன் அந்த வாய்ப்பை கொடுக்க கூடாதுன்ற சிந்தனையில மக்கள் வரும் வரும்போது உங்களுடைய தவறான காணொலிகள் மூலமா அதை வந்து சேதப்படுத்துறீங்கன்னு மட்டும் நம்மளுக்கு தெளிவா தெரியுது. நீங்க எவ்வளவு சேதப்படுத்துனீங்களோ தொடர்ந்து உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுற பொறுப்பும் கடமையும் நமக்கு தமிழ் தேசிய ஆதரவு நிலைப்பாடுல இருக்கிற எனக்கு அதிகமா இருக்கு. அதை தொடர்ந்து செய்வேன். மக்கள் கொஞ்சம் சிந்தியுங்க. இவ்வளவு நாள் சீமான் அவர்களுக்கு வராத எதிர்ப்பு இந்த விஜய் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் வருதுன்னா இதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி இருக்கு. அந்த சூழ்ச்சிக்கு காரணம் ஆதரவா இருக்கிறவங்களே எதிர்நிலைப்பாடுல மாறுறாங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமும் ஒரு காரணமா இருக்கும். ஆஹ் இதையும் கொஞ்சம் சிந்திக்கணும். ஒரு மக்கள் நலனுக்காக பதினைந்து ஆண்டு காலமா ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி. இதை தொடர்ந்து நான் பதிவு செய்வேன். உங்களுக்கு அது அது ஒரு சலிப்பை கொடுத்தாலும் நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க கூடாது? ஏன் அவர் ஒரு சட்டமன்ற தொகுதியோ பல சட்டமன்ற தொகுதி வேட்பாளர்களை நம்ம சட்டமன்றத்துக்கு அனுப்புனா நமக்கான குரல் ஏன் கொடுக்க மாட்டாங்க?
வெறும் மக்கள் மன்றத்துல மட்டுமே குரல் கொடுக்கப்படுற நாம் தமிழர் கட்சி சட்டமன்றத்திலையும் குரல் கொடுத்தா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த தமிழகத்துல உருவாக்கலாம் என்ற அந்த சிந்தனையை நீங்க நினைச்சா பண்ண முடியும். மக்கள் தான் உணரணும். இந்த வலையொலிகள்லையும் தொலைக்காட்சி ஊடகங்கள்லையும் சொல்ற கருத்து கணிப்புல நம்ப வேண்டாம். அதே சமயம் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த உறவுகள் தெளிவா இருக்கிற உறவுகள், அவர் அந்த உறவுகள் ஐம்பது சதவீதம் வந்து ஒரு கட்சிக்கு போயிட்டாருன்ற தவறான தகவலை மணி ஐயா பதிவு பண்றாரு. அது ஒரு தவறான தகவலா என்னுடைய பார்வையின் கீழ் நான் இதை தவறுன்னு சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.